குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
உங்களுடைய வீடு என்பது தான் உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பான இடம். அது குடிசையாக இருக்கட்டும், மாளிகையாக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டுக்கு போனால் நீங்கள் சேஃப். அது பாதுகாப்பே இல்லாத ஒரு கட்டடமாக இருந்தாலும் அதான் அவனுக்கு பாதுகாப்பாக, மன ரீதியாக அதுதான் நம்மளுக்கான சேஃபஸ்ட் பிளேஸ். அதுலேயே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அப்போ நீங்கள் எங்கே போய் நிற்பீங்க?
இது என் வீட்டில் ஊற்றப்பட்ட மலம் அல்ல, தமிழக அரசின் மீது ஊற்றப்பட்ட மலம், தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கின் மீது ஊற்றப்பட்ட மலம்.
அப்படி ஒரு குற்ற செயலை செய்கிறதற்கு ஊர்வலமாக வந்து செய்துட்டு மறுபடியும் ஊர்வலமாக போகிறாங்க அப்படின்னா ஃபுல் ஐடென்டிட்டியோட தன்னுடைய எந்த முகத்தையும் மறைக்காமல் போகிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு நம்மளை யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்கடா அப்படின்ற ஒரு தைரியம் தானே. பாவம் இந்த தூய்மை பணியாளர்களை வந்து இதில் அவங்க போர்வையில் வந்தது இருக்குல்ல, அது இன்னும் மிருகத்தனமான செயல்.
குடியிருக்கிற வீடு, படுக்கிற பெட்டு, இதெல்லாம் மலத்தை கரைச்சி ஊத்தினா நீங்க எப்படி சார் இருக்கும்? சமையலறை, சமைக்கிற பாத்திரம், யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க?
இன்னைக்கு வந்து எதிர்குரலே இருக்கக்கூடாது. எனக்கு வந்து ஊழல் பற்றி பேசக்கூடாது. ஊழல் பற்றி பேசினா நான் வந்து உன்னை அசிங்கப்படுத்துவேன். உன்னை அசிங்கப்படுத்துறது மூலமாக இந்த செய்தியை உன்னை மாதிரி எவனுமே பேசுகிறவனுக்கெல்லாம் இதான் நடக்கும்.
ஒருவேளை இந்த தாக்குதல் நடந்த போது நான் வீட்டில் இருந்திருந்தால் நிச்சயமாக என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும்.
ஒரு இடத்துல உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா கையில் கிடைக்கிற கல்லுகள் தான் எடுத்து அடிப்பாங்க. நீங்கள் வந்து பக்கெட் பக்கெட்டாக மலத்தை அங்கேருந்து தயாரிச்சுட்டு எடுத்து வருவீங்க. உணர்ச்சி வசப்பட்டோம் அங்கேருந்து உணர்ச்சி வசப்பட்டு வருவீங்க. ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டுட்டா வந்து வருவீங்க. ஸோ கோர்ட்டில் வந்து இது போலீஸ்கிட்ட அனுமதி வாங்கி நடத்தப்பட்ட போராட்டம்னு சொல்கிறாங்க. போலீஸ் எப்படி இதுக்கெல்லாம் அனுமதி தரும்? ஸோ இது அதுதான் சொல்கிறேனே உங்களுக்கு.
இல்ல, போராடுறதுக்கு, எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துறதுக்கு மேபி அனுமதி கொடுத்துருக்கலாம் இல்லையா?
எங்க யார் இந்த எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துறது? KN Nehru அறிவிக்கிறாரு, கிட்டத்தட்ட 213 பேருக்கு வாகனங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாருமே தொழில் முனைவோர் ஆயிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க எங்களுக்கு எங்கடா வாகனம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஒப்பந்த தொழிலாளர்களாக கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலே ஒரு 1500 பேர் வேலை செய்கிறாங்க. அதை இதுக்கு இவங்களை தான் தொழில் முனைவோர் ஆக்கணும். ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு வாகனமே வரலைங்க அப்படின்றாங்க. அப்போ வாகனம் யாருக்கு போச்சு?
மத்திய மற்றும் மாநில அரசுகள் சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்காக கொடுக்கக்கூடிய மானியத்தை செல்வ பெருந்தகை கொள்ளையடித்திருக்கிறார் என்று கூடுதல் விவரங்கள் எல்லாம் நான் பதிவு செய்தேன்.
தமிழ்நாடு அரசு அல்லது டிபார்ட்மெண்ட்ஸ் இப்போ சரியா கொடுக்கல, சரியான நபர்களுக்கு கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கும்போது இதுல எங்க செல்வ பெருந்தகை வர்றாரு? அவரோட உறவினர் யாருக்கோ அது போகுதுங்கும் போது அது இது அங்க லிங்க் பண்றது.
அது எப்படி முடியும்? சவுக்கோட கருத்தை he influenced, ஒரு காங்கிரஸ் தலைவராக இருக்கிறதுனால அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை வாங்குறாரு, அவர் தான் அந்த ஸ்கேம் பண்ணுறாருன்னு அவர் சொல்கிறாரு.
செல்வ பெருந்தகை மேல இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது சவுக்கு அவர்களோட உறவினர் காங்கிரஸ் மைத்துனர் காங்கிரஸ் தலைவராகணும், இவர் அகற்றிட்டு அவரை தலைவராக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு
மைத்துனர் ஏங்க என்னங்க இது? savukku shankar பேசினதுனால சசிகாந்த் செந்திலுக்கு இங்கே TNCC president கொடுத்துருவாங்களா? இல்லை சசிகாந்த் செந்தில் வந்து திறமையற்றவரா?
செல்வ பெருந்தகை மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு அவர் அந்த பொறுப்புல இருந்து அகற்றிட்டா இங்க இன்னொரு மாநில தலைவர் வேணும்.
இல்லைங்க, இது
ஸோ அந்த ரேஸ்ல இவரு இருக்கார், வந்துட்டு போறாரு.
இன்ஃபேக்ட் ரெண்டு பேருக்குமே ப்ராப்பரான இன்னைக்கு உறவு கிடையாது.
ஓகே
சசியும் சவுக்குமே வந்து they are not in good terms.
இன்று காலை என் வீட்டில் நடந்த இந்த தாக்குதலின் பின்னணியில் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார், சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் அவர்களும் இருக்கிறார்.
சார், savukku shankar அவர்களுடைய வீட்டில் நடந்த அந்த தாக்குதல், அதன் பின்னணி என்னவா இருந்துச்சு? இப்ப நிலைமை எப்படி இருக்கு? ஒரு பத்திரிகையாளராக நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சி, உங்களுடைய வீடு என்பது தான் உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பான இடம். அது குடிசையாக இருக்கட்டும், மாளிகையாக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டுக்கு போனால் நீங்கள் சேஃப். திருடன் துரத்துறான், அடிக்க வர்றான், கொலகாரன் துரத்துறான், நீங்கள் இதுதான் மனிதனுடைய மனம். எந்த ஊராக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும், எந்த சமூகமாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஓடி பாதுகாப்பாக நுழையிற இடம் வீடு தான். அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக. அது பாதுகாப்பே இல்லாத ஒரு கட்டடமாக இருந்தாலும் அதான் அவனுக்கு பாதுகாப்பாக, மன ரீதியாக அதுதான் நம்மளுக்கான சேஃபஸ்ட் பிளேஸ். அதுலேயே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னுங்களேன், அப்போ நீங்கள் எங்கே போய் நிற்பீங்க? அது ரொம்ப கொடூரமான செயலுங்க. அதை நீங்கள் அந்த மனநிலையில் இருந்து பார்த்தா தான் தெரியும். ரொம்ப ரொம்ப மோசமான செயல். இதில் வந்து என்னென்னா, பாவம் இந்த தூய்மை பணியாளர்களை வந்து இதில் அவங்க போர்வையில் வந்தது இருக்குல்ல, அது இன்னும் மிருகத்தனமான செயல். பாவம் அவங்களே வந்து அவங்க கேட்குதே, இந்த ஏன்டா எங்கள் பேரை வந்து கெடுக்குறீங்க, நாங்கள் போகவே இல்லையே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. 1500 சென்னை கார்பரேஷனில் தூய்மை பணியாளர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அந்த வண்டிகள்லாம் போய் சேரணும். அவங்களுக்கு போய் சேரல, நீங்கள் தான் போய் அடிச்சிங்களாங்க. ஏங்க நாங்கள் எதுக்குங்க போகணும், எங்கள் பேரை வச்சுட்டு எவனா போகிறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது வெல் ஆர்கனைஸ்டு அட்டாக் ஆன் சவுக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன்.
எதுக்காக அப்படி ஒரு வெல் ஆர்கனைஸ்டு?
இன்றைக்கி வந்து எதிர்குரலே இருக்கக்கூடாது. எனக்கு வந்து ஊழல் பற்றி பேசக்கூடாது. ஊழல் பற்றி பேசினா நான் வந்து உன்னை அசிங்கப்படுத்துவேன். உன்னை அசிங்கப்படுத்துறது மூலமாக இந்த செய்தியை உன்னை மாதிரி எவனுமே பேசுகிறவனுக்கெல்லாம் இதான் நடக்கும். அப்போ எல்லாருமே ஒழுங்காக இருந்துங்க. இதுதான் அவர்கள் கொடுக்குற செய்தி.
ஏதோ ஒரு கும்பல் தானே சார் பண்ணுச்சு. இதுக்கு நம்ம
ஏங்க இல்லைங்க, ஏதோ ஒரு கும்பல் தான். ஆனால் அந்த கும்பலுக்கு நல்லா தெரியும் நம்ம பண்ணுறது தப்புன்னு, நம்ம பண்ணுறது சட்டவிரோதம்னு நல்லா தெரியும். நம்ம ரைட். ஒருத்தன் செயின் பறிக்கிறான்னு வைங்களேன், அந்த செயின் பறிப்பது திருட்டுன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? ஆப்வியஸாக அவன் போலீஸோட நெக்ஸஸில் இருக்கலாம், இல்லைன்னா அவன் ரொம்ப திறமைசாலியாக இருக்கலாம், தப்பிச்சு போயிடலாம். அப்படி ஆனால் அவனுக்கு நல்லா தெரியும் இது வந்து நாம் செய்வது குற்றம் அப்படின்னு தெரியும் அவனுக்கு. அப்படி தானே அது. அப்போ இதுவும் ஒருத்தன் வீட்டில் போய் நம்ம அடிக்க போகிறோம், கதவை உடைக்க போகிறோம், சாக்கடையை கொட்ட போகிறோம் அப்படின்றது ஒரு குற்ற செயல்னு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
உண்மையாக தெரிஞ்சிருக்கு தானே. அப்படி ஒரு குற்ற செயலை செய்கிறதற்கு ஊர்வலமாக வந்து செய்துட்டு மறுபடியும் ஊர்வலமாக போகிறாங்க அப்படின்னா ஃபுல் ஐடென்டிட்டியோட தன்னுடைய எந்த முகத்தையும் மறைக்காமல் போகிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு நம்மளை யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்கடா அப்படின்ற ஒரு தைரியம் தானே. அந்த தைரியத்தை வந்து அந்த தைரியத்தோடு வந்து பண்ணுறாங்கன்னா அப்போ அது வந்து இது வந்து ஓகே, நம்ம வந்து நம்மளை யாரும் பண்ண மாட்டாங்க, நம்மளை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்றது தானே அந்த தைரியம் தானே.
Yes sir. ஆனால் சார், சம்டைம்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க, ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்த்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க அவங்கள சரியாக தடுக்காம விடும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துடுறது.
இல்லைங்க, நீங்கள் வந்து எத்தனையோ ப்ரொட்டஸ்ட் நீங்களும் பார்த்துருப்போம், நானும் பார்த்துருப்போம். ஒரு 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 இடத்துல உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னா கையில் கிடைக்கிற கல்லுகள் தான் எடுத்து அடிப்பாங்க. நீங்கள் வந்து பக்கெட் பக்கெட்டாக மலத்தை அங்கேருந்து தயாரிச்சுட்டு எடுத்து வருவீங்க. உணர்ச்சி வசப்பட்டோம் அங்கேருந்து உணர்ச்சி வசப்பட்டு வருவீங்க. ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டுட்டா வந்து வருவீங்க. ஸோ கோர்ட்டில் வந்து இது போலீஸ்கிட்ட அனுமதி வாங்கி நடத்தப்பட்ட போராட்டம்னு சொல்கிறாங்க. போலீஸ் எப்படி இதுக்கெல்லாம் அனுமதி தரும்? ஸோ இது அதுதான் சொல்கிறேனே உங்களுக்கு.
இல்லை, போராடுறதுக்கு, எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துறதுக்கு மேபி அனுமதி கொடுத்துருக்கலாம் இல்லையா?
இது எங்க யார் இந்த எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துறது?
அது போலீஸ்ட்டு சொல்லியிருப்பாங்கல்ல
யாரு? ஹூ? துப்புரவு தொழிலாளர்களா? அவங்க தான் வந்து பண்ணாங்களா? அவங்க இல்லை. அப்போ யார் பண்ணது? அவங்களாம் எந்த துப்புரவு தொழிலாளர்கள்? கார்பரேஷன் ஒர்க்கர்ஸா? யார் அவங்க? ஒரிஜினல் பீப்புள் நான் பண்ணவே இல்லைன்றாங்களே. அந்த சங்க தலைவர் நான் நேற்று கூட நான் ஒரு பேட்டி எடுத்தேன், சார் நான் எங்கள் ஆட்கள் போவே இல்லைன்றாங்களே. நீங்கள் போனவன் மேலே நடவடிக்கை எடுங்க, அந்த அமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். அட்லீஸ்ட் அப்படி இல்லைனால குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் டிபார்ட்மெண்ட்னாச்சும் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்களே. அப்போ வந்தவன்லாம் யார்? அப்போ இது வெல் ஆர்கனைஸ்டு தானேங்க. உணர்ச்சி வசப்பட்டு இங்கே எதுவுமே நடக்கலை, எல்லாமே திட்டமிடப்பட்டு நடந்திருக்கு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
சார். அவங்க குறிப்பிடுற அந்த விஷயம், அந்த அவர் இப்படி பேசிட்டாரு, எங்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு.
அவர் எங்கே இழிவுபடுத்தினார்? சரி, அதில் ஒரு ஸ்கேம் நடக்கிறதா அவர் சொல்கிறாரு. அது நேரடியாக செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு அவர் டாக்குமெண்ட் ரீதியாக ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியில் செல்வ பெருந்தகையுடைய அண்ணன் மகன் தான் டைரக்டராக இருக்கிறாரு. அவங்க தான் இந்த வாகனங்கள் இதெல்லாம் வாங்கி இவங்களுக்கு கொடுத்து நேரடியாக இவங்களுக்கு காசு வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முதல்வர் KN Nehru அறிவிக்கிறாரு, கிட்டத்தட்ட 213 பேருக்கு வாகனங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாருமே தொழில் முனைவோர் ஆயிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க எங்களுக்கு எங்கடா வாகனம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஒப்பந்த தொழிலாளர்களாக கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலே ஒரு 1500 பேர் வேலை செய்கிறாங்க. அதை இதுக்கு இவங்களை தான் தொழில் முனைவர் ஆக்கணும்.
ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு வாகனமே வரலைங்க அப்படின்றாங்க. அப்போ வாகனம் யாருக்கு போச்சு? அமைச்சர் என்ன சொல்கிறாரு, ஒரு 30 பேருக்கு மேலே இந்த தொழில் செய்யும் போது இறந்தவர்களுக்கு வாகனம் கொடுத்துருக்கோம், அவர்களுடைய வாரிசுகளுக்கு வாகனம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு நாங்கள் வாகனம் கொடுத்துருக்கோம், 40 பேருக்கு சொச்சம். மீதி 100 சம்திங் பேருக்கு வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வறுமை கோட்டின் கீழே இருக்கவங்களுக்கு நம்ம வாகனம் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. 1500 பேர் 10 வருஷமாக இங்கே வந்து ஒப்பந்த தொழிலாளராக இருக்காங்களே, அவங்களுக்கு வாகனம் போச்சான்னா அவங்களுக்கு வாகனம் போகல, அவங்களுக்கு தானே போயிருக்கணும். எங்களுக்கு ஏன் வாகனமா? எனக்கு அவங்க என்ன, எனக்கு இந்த ஸ்கீமே வேணாம் அப்படின்றாங்க. என்னை கார்பரேஷனில் பர்மனெண்ட் ஆகுங்க, அது போதும் எனக்கு அப்படின்றாங்க. பட் அந்த அதான் ஒரு வெளி சொல்கிறாரு.
அதான் இந்த இடத்துல தான் சார். இப்போ இந்த இடத்துல தமிழ்நாடு அரசு அல்லது டிபார்ட்மெண்ட்ஸு இப்போ சரியாக கொடுக்கல, சரியான நபர்களுக்கு கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கும்போது இதில் எங்கே செல்வ பெருந்தகை வர்றாரு? அவரோட உறவினர் யாருக்கோ அது போகுதுங்கும் போது அதுக்கு இது அங்கே லிங்க் பண்ணுறது.
அது எப்படி முடியும்?
ம்
அது சவுக்கோட கருத்தை he influenced. ஒரு காங்கிரஸ் தலைவராக இருக்கிறதுனால அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை வாங்குறாரு, அவர் தான் அந்த ஸ்கேம் பண்ணுறாருன்னு அவர் சொல்கிறாரு.
ம் அதான் சார். ஆனால் இன்னொரு பக்கம் என்னன்னா, செல்வ பெருந்தகை மேலே இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது சவுக்கு அவர்களோட உறவினர் காங்கிரஸ் மைத்துனர் காங்கிரஸ் தலைவராகணும், இவர் அகற்றிட்டு அவரை தலைவராக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு
மைத்துனர் ஏங்க என்னங்க இது? சசிகாந்த் செந்தில் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, ரைட்? அவர் வந்து மோடி அரசை எதிர்த்து விட்டு இங்கே வந்து வந்துடுறாரு. ராகுல் காந்தி தான் அவரை கூப்பிட்றாரு, காங்கிரஸில் சேர்க்கிறாரு. அவருக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்படுது. அவர் கர்நாடகா எலெக்ஷனை அவருடைய வார் ரூம் வந்து நிகழ்த்தி காட்டுது, அதில் வெற்றி பெறுறாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் எம்பி இது கொடுக்குறாரு. savukku shankar பேசினதுனால சசிகாந்த் செந்திலுக்கு இங்கே டிஎன்சிசி பிரசிடென்ட் கொடுத்துருவாங்களா? இல்லை கேட்குறேன். இல்லை சசிகாந்த் செந்தில் வந்து திறமையற்றவரா?
இல்ல செல்வ பெருந்தகை மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சு அவர் அந்த பொறுப்புல இருந்து அகற்றிட்டா இங்க இன்னொரு மாநில தலைவர் வேணும்.
இல்லைங்க, இது
சோ அந்த ரேஸ்ல இவரு இருக்கார், வந்துட்டு போறாரு.
ஏங்க அது எப்படிங்க முடியும்? ஆட்டோமேட்டிக்காக எல்லா பதவிகளும் இங்கே மாறிட்டு தானே இருக்கும். ஒரு நாளைக்கு இப்போ அந்த கட்சியோட மேலிடம் விரும்பினா சில இவருக்கு வாய்ப்பு வரப்போகுது.
எஸ், அது கொஞ்சம்
அது எதுக்கு இதை வந்து இன்ஃபேக்ட் ரெண்டு பேருக்குமே ப்ராப்பரான இன்னைக்கு உறவு கிடையாது.
ஓகே.
சசியும் சவுக்குமே வந்து they are not in good terms. அது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகணும்ல, அப்படி சொன்னது தான் அந்த அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரெண்டு பேரையும் ஓரளவுக்கு தெரியும், அதனால சொல்கிறேன் நான்.
ஓகே. ஸோ அப்ப இந்த மாதிரியான நோக்கம் அந்த மாதிரி
நோ நோ நோ, சவுக்கு யாரை கிரிட்டிசைஸ் பண்ணல.
அப்போ இவரை மட்டும் கிரிட்டிசைஸ் பண்ணணும்னா அவருக்கு என்ன வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்க போகுது? இதுக்கு அவர் வழக்கு தொடுத்துருந்துருக்கலாம், கோர்ட்டில் கூட ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டிருந்துருக்கலாம். அது இப்போ இந்த செயல் வந்து அது யார் பின்னணியில் இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஆபத்தான செயலாக. யூபியில் நீங்கள் வந்து புல்டோசர் அடிக்கிறதும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள், கட்சி தலைவர்கள் கண்டிக்க தானே செஞ்சிருக்காங்க.
எல்லாருமே இதை கண்டிச்சிருக்காங்க.
திருமாவளவன் உட்பட, சீமான் உட்பட, அண்ணாமலை கூட.
எல்லாருமே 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 அந்த விதத்தில் நம்ம எல்லாருமே இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டிஸ், காங்கிரஸ் கூட கண்டிச்சிருக்கு. அதனால் இதை நம்ம அவங்க அது அந்த விதத்தில் இது ரொம்ப எவ்வளோ சென்சிட்டிவ்ன்றது நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மக்களுக்கும் தெரியும். ஏன்னா எல்லா கட்சிகளுமே இதை விமர்சிக்கிறாங்கன்னா இது எவ்வளோ ஆபத்தான போக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா?
நன்றி சார், உங்களோட இன்னும் கொஞ்சம் பண்றதுக்கு நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.